நாகை மாவட்டம் வேதாரண்யேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் முத்துக்குமாரசுவாமி தேசிகர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட திருநாவுக்கரசர் வார வழிபாட்டு மன்றமும் வடமறைக்காடார் வார வழிபாட்டு மன்றமும் மற்றும் தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பும் இணைந்து பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் நிகழ்வை சிறப்பாக நடத்தியது. இந்த கிரிவலம் நிகழ்வு தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாரந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை வடமறைக்காடர் ஆலயத்தில் வார வழிபாடு முற்றோதுதல் நிகழ்வோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு வைணவ பாட்டும் தெரிய வேண்டும் என்றால் ஆண்டாளருடைய திருப்பாவையும் ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு ஐந்து பாட்டாவது தெரிந்து கொள்ளணும்னா ஐந்து பாட்டை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சென்றடைய வேண்டும், tamil வளர வேண்டும். தமிழால் tamil என்ன செய்யும்? தமிழாலேயே பாடித்திறந்த ஊர் இந்த ஊர். tamil வேதத்தால் பாடித்திறந்தது, வேதங்களால் திருக்காப்பு செய்தது. மூடிய கதவை tamil வேதத்தால் திறக்கவும் மீண்டும் திருக்காப்பு செய்யவும் அருள் செய்த தலம். தமிழின் பெருமையை நிலைநாட்டிய தலம் இந்த தலம். இந்த தலத்தில் இருந்துதான் மதுரையில் சமணம் அழித்து சைவம் நிலைநாட்டப்பட்டது. இந்த மதுரை இங்கேதான் கோளறு பதிகம் பாடிய ஊர். இந்த ஊர் வந்து கோளறு பதிகம் பாடிய ஊர். இந்த இந்த செய்தி அந்த மன்னனுக்கு தெரிந்து, அந்த மங்கையர்க்கரசியாருக்கு தெரிந்து ஞானசம்பந்தரை அழைத்து அந்த சமண இருளை போக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தின் அடிப்படையிலேயே அங்கே மதுரை செல்கின்றார். மதுரை இங்கு போகும்போது நாள்களும் கோள்களும் சரியில்லையே என்று சொல்லும்போது நாளும் கோளும் சிவனடியார்களுக்கு யாதொரு தீங்கும் செய்யாது என்று அருளப்பட்டதுதான் கோள் கோள் அது அது கோளாறு பதிகம் நிறைய பேர் சொல்றாங்க. கோளாறு பதிகம், கோள் அறு பதிகம், கோள்களுடைய வலிகளை அறுக்கக்கூடிய பதிகம். அந்த பதிகத்தை அருள் செய்து அங்கே கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறான ஆக்கியது tamil. சாதாரண கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன ஆக்கியது இந்த tamil. அதை ஞானசம்பந்த பெருமான் அருள் செய்து அந்த பதிகத்தை பாடி, திருநீற்று பதிகத்தை பாடி, இது சொல்லக்கூடாது, அதனால இந்த மாதம் மார்கழி மாதமாக இருந்தாலும் இந்த பாட்டை சொல்லக்கூடாது என்று நான் அந்த பதிகத்தை சொல்லி, அந்த அது ஒரு மரபு இருக்கிறது. தேவாரம் இந்த மாதத்திலே மார்கழியிலே, அது இந்த பத்து நாள் முக்கியமான நாள். இதை திருக்காப்பு தேவாரத்தை திருக்காப்பு செய்வது. திருவாதிரை முடிந்த பிறகுதான் தேவாரத்தை தெரிகிறது. திருவாசகத்துக்கு அவ்வளவு உயர்வு. அந்த திருவாசகத்துக்கு அவ்வளவு உயர்வு உள்ள மாதத்திலே திருவாசகத்தை நாம் ஓதி உய்வடைய வேண்டும். வந்திருக்கிற பெரியவர் பெரியவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவருடைய எண்ணங்கள் முற்றிலும் நிச்சயமாக இதெல்லாம் இறைவன் உள் புகுந்து அதற்காகவே எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரா என்னவோ எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஆணையிட்டால் அந்த இதுலாம் ஆணையிட்டால் அதுபடி நடப்பார்கள். அது ஒரு முக்கியம். சொல்லிய பேர் சொல்லிய வாக்கில் பொருள் உணரணும். அது சொல்லிய சொல்லை காப்பாற்ற வேண்டும். அந்த அதுதான் இந்த தேவார திருவாசக மன்றத்தினுடைய முக்கிய ஒரு செயலை செய்யக்கூடாது. கூட்டம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இது தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஐயா அவர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் தோற்றுவிப்பது எளிது, மறுபடியும் அதை கடைபிடிப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய நெருடல் வரும், நிறைய சங்கடங்கள் வரும், அது கஷ்டம். ஆகவே அதற்கெல்லாம் இறைவனுடைய வடமறைக்காரன் பேரருளால் இன்று சந்திரசேகரன் ஐயா அவருடைய அழைப்பிற்கிணங்க வந்த ஐயா பேர் கண்ணன் கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
கண்ணன் கண்ணன்
முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆன்மீகத்திலே பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த அமைப்பு அமைப்பிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றியடைய வேண்டும் என்று கூறி குறித்த நேரத்தில் இந்த வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்கிறேன்.
அனை அனைவருக்கும் வணக்கம். இங்கு வந்திருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள் எனக்கு நெருங்கிய உறவினர், தொழிலதிபர், இந்த ரோட்டரியில அமைப்பில் இருக்கிறாங்க. சொந்தமாக ராமர் மடம் வச்சு நடத்துகிறாங்க. சொந்தமாக ராமர் மடம் எங்களுக்கு வந்து பண்ணாங்க ஒரு கோயில். அந்த காலத்தில் நாங்கள் எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் ராமர் மடம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்றோமோ, அவங்க அந்த காலத்தில் அந்த ராமர் மடம் வச்சு கும்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அந்த கோயில் செயல்பாட்டிலிருந்து நல்லா இயங்கிட்டு இருக்கு. அப்போ பாருங்க, அந்த காலத்தில் பொண்ணு கொடுக்கறதுக்கு இவங்க ராமவர்க்கம் ராமனை கும்பிடுறவங்க அப்படின்னு சொல்லி ராமதாரிகளுக்கு ராமதாரிகள் தான் பொண்ணு கொடுப்பாங்க. அதே மாதிரி எங்க பெரியம்மா வந்து இவங்க அத்தை, இவங்க சித்தப்பாவுக்கு எங்க பெரியப்பாவுக்கு பொண்ணை கொடுத்தது. அதோட பொண்ணை தான் அந்த பையன் வந்திருக்க அந்த பையன் அவரு. ஆமா, நெருங்கிய உறவினர். நல்ல இப்ப தொழிலதிபராக இருந்துகிட்டு இருக்கிறார் தாணிக்கோட்டத்தில். பூர்வீகம் பண்ணாரு, ஆனா தொழிலதிபரா தொழில் வந்து தாணிக்கோட்டம் இன்னும் பல இடத்துல தொழில் நடந்துகிட்டு இருக்குது. ஆன்மீக பணியில இவங்க எல்லாம் இதுல இறங்கி இருக்கிறாங்க. ரொம்ப தீவிரமா இப்ப இறங்கிட்டாங்க. நான் வைகுந்த ஏகாதசிக்கு இவங்க கோயிலுக்கு போயிருந்தேன். அப்ப நாங்க கலந்துக்கிட்டோம், ஒரு நாலஞ்சு பேர் கலந்துக்கிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்க முப்பது வருடமா தேவார போகம் நடத்திட்டு இருக்கிறோம். இவங்க தேவாரத்தை பத்தி கேட்டாங்க. நாங்க முப்பது வருடமா நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நீங்க அதில் வந்து கலந்துக்கிடுங்க, அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற சமாச்சாரத்தெல்லாம் அவங்ககிட்ட சொன்னவங்க எல்லாரும் வந்துருக்குறாங்க. எல்லாரும் வந்தவங்க அனைத்து பேருக்கும் இது வந்து இப்ப எங்க வேதாரண்யத்துல இயங்கிக்கிட்டு இருந்த போது அது வந்து திருநாவுக்கரசர் வார வழிபாட்டு மன்றம் நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப வடமறைக்காட வார வழிபாட்டு மன்றம் அப்படின்னு இப்ப நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க எல்லாம்.
இப்ப நாளைய தினம் கிரிவலம் இருக்குது. ஒவ்வொரு காட்சிகளுக்கும் கோடியக்கரை குளர் கோயில்ல அருணகிரிநாதர் பாடின திருப்புகழை பாடி அந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணுனதே எங்கள் குருநாதர் தான். ஆமா, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு தான் இந்த ஏற்பாட்டில் இப்போ நாங்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பல இன்னல் கஷ்டம் போக்குவரத்து எல்லாத்துக்கும் இடையில ஐயாவுக்கு பிறகு எங்களுக்கு நல்ல குரு கிடைச்சார் ராஜேந்திரன். அதனால அவரை பின்பற்றி நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இத்துடன் நிறைவு செய்கிறோம்.
நாளைக்கு கிரிவலம் வேதாரண்யம்.
நாளைய தினம் வேதாரண்யம் கோயிலில் ஏழு மணியான
ஏழு மணி.
ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள கிரிவலம் தேரோட வீதியில நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நம்ம வர்றது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர், குறைந்தது ஒரு நூறு பேர் வருவாங்க. வந்த உடனே அப்புறம் மூலஸ்தானத்துல போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து பிரேயர் பண்ணிக்கிறது. ஏழு மணிக்கு வந்து சரியா?
சரியா ஏழு மணி. அன்பர்கள் ஆயிட்டோம்.
ஆ ஆ ஏழு ஆ
நிறைய பேர் வரும். நாளைக்கு ஏழு மணிக்கு நாங்களும் வந்துடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கோயில் கூட்டமைப்பு வந்து இன்னைக்கு பெரிய சாதனைகளை நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படியே முடங்கி கிடந்துச்சு. அதுக்கு வந்து மறியல் பண்ணி நிறைய அந்த அந்த தேசிய திருக்கோயில் ஒன்று பங்கெடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேமராவே இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஜெனரல் கவர்மெண்ட் கிட்ட நல்லா முறையிட்டு இன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்காக. அந்த அளவுக்கு ஒரு இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்புங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு அது வந்திருக்கோம். ஆனா இது கூடிய விரைவில் இது கும்பாபிஷேகத்திற்கான முழு ஒத்துழைப்பையும் எங்க தேசிய திருக்கோயில் கட்டாயம் இருக்கும்.
ஆ அது உங்க உத்தரவோட நடக்கலாம்.
ஏன்னா இவங்க இது யாரை பார்க்கறோம்னாலும் இது போய் பிரதமர் மோடியை பார்க்கறதுனாலே எங்களால் முடியும்.
ஆமா ஆமா,
அதனால இன்னைக்கு வடமறைக்காடர் கோயில் வந்து கும்பாபிஷேகத்திற்கு எங்கள் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு முழுசா ஒத்துழைப்பு தரோம். இந்த கோயில் இன்னைக்கு நாங்கள் சொல்லிடுவோம், இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் தலைமையிடத்துக்கு. அவங்க நாளையிலேருந்து அதற்கான பணிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அறநிலையத்துறை யாரை பார்க்கணும், என்ன செய்யணுங்கிறதெல்லாம் நாளையிலேருந்து இந்த இதனுடைய வேலைகளை ஆரம்பிச்சிடும். அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா எங்களுடைய வேலை எங்க எந்த கோயில் வந்து வேலை நடைபெறாமல் இருக்குதோ அந்த கோயிலை வந்து பூர்த்தி பண்றதுதான் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்போட முதல் வேலை. ஆகவே நாளைக்கு வந்து இந்த வடமறைக்காடர் சுவாமி திருக்கோயிலுடைய அந்த அந்த கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாட்டை எங்கள் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு நாளையிலேருந்து எடுக்கும்.
கும்பாபிஷேகம்.
நாங்கள் இன்னைக்கே தகவல் கொடுத்துருவோம், அந்த வீடியோ அனுப்பிச்சிருவோம், இந்த மாதிரி இருக்குதுங்க. அது அதோட என்னன்னா இந்த வேதாரண்யத்திலேயே சொத்து, இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே வேதாரண்யம் பெரிய கோயிலுக்கு தான் சொத்து அதிகம். அந்த சொத்தை இன்னைக்கு வருமானங்கள் இல்லாமல் இல்லை. இந்த நாலு வடமறைக்காடார், தென்மறைக்காடார், அது மாதிரி எந்த பகுதியில் அந்த அத்தனை கோயில்களுக்கும் இதில் இருந்து வர வருமானங்களை பிரித்து முதலில் அத்தனை கோயில்களையும் கும்பாபிஷேகம் பண்றதுதான் எங்களுடைய நோக்கம். இதை வந்து ஃபர்ஸ்ட் வடமறைக்காடர் சுவாமி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கான பணிகளை நாளை காலையிலே நாங்கள் துவங்கிடுவோம். விரைவில் இதை முடிக்கிறதுக்கான ஏற்பாட்டுகளை கண்டிப்பா செய்வோம். ஏன்னா இன்னைக்கு அவர் நினைச்சாருன்னா யாருனாலும் இங்க வந்து கொண்டு வர முடியும். அந்த வகையில தான் இன்னைக்கு ஏதோ உங்களுடைய எங்களுக்கெல்லாம் ஒரு தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால நாளையிலேருந்து இந்த எங்களுடைய சிந்தனைகளும் அந்த கும்பாபிஷேகத்திற்கான ஒரு இதா முக்கியமா இருக்கும். நாங்க இன்னைக்கு மா- மாநில லெவலில் இந்த இதுக்கான வேலைகளை நாளைக்கு காலைல ஆரம்பிச்சிருவோம். விரைவில் ஆஹ் இறைவன் அவரே அவரை செஞ்சுக்குவார். நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அவர் என்னைக்கு அவரை சிந்திக்கிறோமோ அவரே பார்த்துக்குவார்.
அவ்வளோ அவரே பார்த்துக்க போறாரு. அவ்வளோ.
அந்த ஆமா, அவரால அவரே செஞ்சுக்குவார். என்னைக்கு நேரங்கள் இருக்கும். அன்னைக்கு ஐயாவெல்லாம் இந்த இந்த ரெண்டு ஆண்டுகளா வந்து போதனை பண்றாங்க. அதனுடைய சிறப்பு தான் இது இன்னைக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. ஆனா உண்மையிலே ஒரு அருமையான ஒரு அமைப்பு. இந்த கடவுளை பார்க்கறதுக்கு ஒரு இனிமையாகவும் அமைதியான இடத்துல இருந்துட்டு இருக்கு. இது விரைவில் இது வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கான அடித்தளமா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விரைவில் இது இந்த பணி நிகழ்வுக்கு முடியும். அதுக்கு நம்ம அத்தனை பேருமே இந்த முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கணும். உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ எங்களால சொல்லுங்க. நீங்க எங்க கூட்ட நேரங்களுக்காக இல்லாம நாங்கெல்லாம் சிவன் சிவன் முயற்சி.